ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு பயம் என்ன அப்படின்னா, திடீர்னு நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டா நம்மளை யார் பார்த்துக்குவா அப்படிங்கிறது இல்லைங்களா? இப்போ வீட்டில் உள்ள ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டா வீட்டில் உள்ள மற்றவங்க அவங்கள பார்த்துக்குவாங்க. நீங்கள் காலேஜில் படிக்கிறீங்க, ஹாஸ்டலில் இருக்கிறீங்க, உங்களுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு உங்கள் ரூம்மேட்ஸ் உங்களை பார்த்துக்குவாங்க, பக்கத்து ரூமில் இருக்கவங்க கூட உங்களை பார்த்துக்குவாங்க, நீங்களும் குயிக்காக தேடி வந்துடுவீங்க, நல்லாயிருவீங்க. ஆனால் இன்னைக்கு நிறைய முதியவர்கள் தனியாக வசிக்கிறார்கள். அவங்களுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை சமாளிப்பது மிகவும் கடினம். யோசிச்சு பாருங்களேன், காலையில் எந்திரிக்கும் போதே நல்ல தலை பாரமாக, தலைவலி, தலை சுற்றலுன்னு எந்திரிக்கிறாங்க. இன்னும் படுத்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு உடல்நிலை இருக்கு. அவங்களுக்கு எந்திரிச்சு நடமாட முடியாத நிலையில் அவங்க இருக்காங்க. ஆனாலும் அவங்க எழுந்து தான் ஆக வேண்டும். அவங்க எழுந்து அவங்களுக்கான உணவு அதை வந்து ஏற்பாடு செய்யணும். ஏன்னா மருந்து சாப்பிட்டாகணும். டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்க, சாப்பிட்டதற்கு பின் இந்த மருந்துகளெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு. ஸோ அந்த மருந்து மாத்திரைகளை எடுக்கணும்னா உணவு உட்கொள்ள வேண்டும். உணவு ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படின்னா அவங்க எழுந்து கொள்ள வேண்டும். ஆனால் எழுந்துக்க முடியாத ஒரு சூழல், எவ்வளவு ஒரு கடினமான ஒரு போராட்டமான வாழ்க்கை பாருங்களேன். இந்த மாதிரி நமது சமுதாயத்தில் சில முதியவர்கள் தனியாக தங்களை தாங்களே பார்த்து கொள்ள மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இப்படி தினம் தினம் வாழ்வதே ஒரு போராட்டமாக வாழ்ந்து வரும் நமது முதியவர்களில் ஒரு குறிப்பிட்ட சாரார் பற்றியும் அவர்கள் தங்களை தாங்களே எப்படி பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு சமுதாயமாக நாம் அவர்களுக்கு என்ன மாதிரியான உதவிகளை கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். முதியவர்கள் ஏன் தனியாக வாழ்கிறார்கள் அப்படின்னு நம்ம நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கோம். பெரும்பாலும் துணையை இழந்தவர்கள் அவங்க வாழ்ந்த வீட்டிலேயே வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற சீனியர் லிவிங்க்கு போக விருப்பம் இல்லாமல், முதியோர் இல்லங்கள், இந்த பெய்டு ஹோம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அங்கே கூட போக விருப்பம் இல்லாமல் அந்த வாழ்ந்த வீட்டிலேயே வசிக்கிறார்கள். பிள்ளைகளும் வெளியூர்களிலோ வெளிநாடுகளிலோ வசித்து கொண்டிருப்பார்கள். இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் முதியவர், அவர் ஆணாக இருக்கலாம் அல்ல பெண்ணாக இருக்கலாம், தனியாக வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்துடன் அவர்கள் வாழ்ந்த வீட்டிலேயே வசித்து வருகிறார்கள். இப்படி தனியாக வாழ்வதில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் மிக மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த மாதிரியான உடல் நலக்குறைவு ஏற்படுவதுதான். எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்கும்போது எதுவுமே தெரியாது, வாழ்க்கை சீராக போய்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். ஆனால் உடம்புக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்பொழுதுதான் இந்த மாதிரி தனியாக வாழும் முதியவர்கள் துவண்டு போய்விடுகின்றனர். நான் பேசி பழகிற பல முதியவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன மாதிரி பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுடலாம் தம்பி, ஆனா உடம்புக்கு ஏதாவதுனாதான் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. முதலாவதாக தங்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய முழு பொறுப்பும் முதியவர்களையே சாரும் இல்லைங்களா? அவங்க தான் எப்படிப்பட்ட சூழல் என்ன வந்தாலும் நான் தனியாகவே நான் வாழ்ந்த வீட்டிலேயே வசிப்பேன் அப்படின்ற முடிவை அவங்க தான் எடுத்திருக்காங்க. எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அதை சந்திப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல முதியவர்கள் அவர்களை சுற்றி ஒரு நல்ல பாதுகாப்பு அரணை உருவாக்கி கொள்ள வேண்டும் இல்லைங்களா?
அக்கம் பக்கத்தினருடன் நல்ல ஒரு உறவு முறை இருக்கணும். அவங்ககிட்ட நல்ல நட்பு நமக்கு இருக்கணும். வீட்டில் வேலையாட்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள சரியான முறையில் பராமரித்து நமக்கு தேவையான போது நல்ல முறையில் அவர்கள் நமக்கு பராமரிப்புகளை கொடுக்க வேண்டும். அந்த மாதிரி அவங்களையும் நம்ம நடத்தி வச்சிருக்கணும். பக்கத்தில் உள்ள கடைகள் அங்கே கூட ஃபோன் பண்ணாலே நமக்கு பொருட்கள் வர்ற மாதிரி நம்ம பழக்கப்படுத்தி வச்சிருக்க வேண்டும். குறிப்பாக மருந்து கடை. அடுத்ததாக நமக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குடும்ப மருத்துவர் இருக்கணும். இன்னைக்கு உள்ள ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பல்வேறு மருத்துவர்களிடம் போகிறோம். ஸோ நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது எந்த மருத்துவரை கேட்கறது அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது. அதனால ஒரு குடும்ப மருத்துவர் ஒரு ஃபோன் பண்ணா கூட நமக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை அவர் சொல்லும்படி நாம் ஒரு மருத்துவரை வைத்திருக்க வேண்டும். அடுத்ததாக இந்த தனியாக வசிக்கும் முதியவர்களின் குடும்பத்தார். எல்லா முதியவர்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, கூட இல்லை அவங்க வெளியூர்லயோ வெளிநாட்டிலையோ இருக்காங்க. இன்றைய தகவல் தொழில்நுட்ப காலத்தில் எங்கே இருந்தாலும் நாம கான்ஸ்டன்டா டச்சில் இருந்துகிட்டே இருக்கலாம் இல்லைங்களா? ஸோ நீங்க அப்படியே உங்க வீட்டு பெரியவங்க கிட்ட இருந்து கட் ஆஃப் ஆயிடாம அவங்கக்கிட்ட டெய்லி ஃபோனில் பேசிக்கிட்டே இருங்க. நீங்களும் அவங்கள சுற்றி கனெக்ஷனில் இருக்கிற மற்றவங்களுடைய எண்கள், இப்போ முதியவன் பக்கத்து வீட்டுக்காரங்க, அங்கே உள்ள வாட்ச்மேன், இப்போ கேட்டட் கம்யூனிட்டி அப்படின்னு இருந்தால் செக்யூரிட்டி, இந்த மாதிரியானவர்களின் ஃபோன் நம்பர்கள் உங்ககிட்ட இருக்கணும். ஸோ வீட்டில் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனடியாக நீங்கள் அந்த சுற்றி இருக்கிறவங்களை தொடர்பு கொண்டு அவர்கள் மூலமாக உங்களது வீட்டு பெரியவர்களுக்கு வேண்டியதை நீங்கள் செய்யலாம். அடுத்ததாக இப்படி தனியாக வாழும் முதியவர்களின் உடல்நல பிரச்சனைகளுக்கு தீர்வாக ஒரு சமுதாயமாக நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு அங்கொன்னும் இங்கொன்னுமாக தனியாக முதியவர்கள் வசித்து வருகிறார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம எல்லோருக்குமே தெரியும், முதியவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது இல்லைங்களா? இன்னும் ஒரு 10-20 வருடங்கள்ல முதியவர்களின் எண்ணிக்கை நமது நாட்டில், அதுவும் தமிழ்நாட்டில் மிக அதிகமாக இருக்க போகுது. அதுலேயும் இந்த தனியாக வசிக்கும் முதியவர்களின் எண்ணிக்கை வருங்காலத்தில் மிகவும் அதிகமாக இருக்க போகிறது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தனியாக வசிக்கும் முதியவர்களின் உடல் நல பிரச்சனைகளுக்கு ஒரு சமுதாய உட்கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஓர் சமுதாயமாக நமது பகுதியில் உள்ள முதியவர்களுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரே ஒரு தீர்வு தாங்க இருக்கு. நாங்களும் இதை பத்தி ரொம்ப காலமா பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுதான் அருகாமை முதியோர் நலன் குழு. ஒரு முதியவர் யோசிச்சு பாருங்களேன், ஒரு முதியவர் ஒரு பகுதியில் இருக்கிறார். அவர் இருக்கும் பகுதியில் ஒரு முதியோர் நலன் குழு இருக்கு அப்படின்னா எந்த விதமான பிரச்சனைகள் அவருக்கு வந்தாலும் உடனடியாக அந்த முதியோர் நலன் குழுவில் இருந்து வாலண்டியர்ஸ் வந்து அவங்கள பார்த்துக்குவாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தோம்? முதியவர்களே அவங்கள சுத்தி அவங்களுக்கு தேவையான விஷயங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது எவ்வளவு கஷ்டம் அப்படின்றது அதை கேட்குற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்.
நமக்கே உடல் நலம் இல்லாமல் இருக்கு, நம்ம போய் எத்தனை பேர்த்துக்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறது? நம்ம கேட்டோம்னா அவங்க உடனே நமக்கு பிடிச்ச மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களா? இன்னைக்கு எல்லாரும் அவங்கவுங்க ஓட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கூப்பிட்டா அடுத்தவங்க வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறதுலயே ஒரு சிக்கல் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த பிரச்சனைக்கு இன்று மட்டுமல்ல வருங்காலத்திலும் ஒரே தீர்வு ஒவ்வொரு பகுதியிலும் முதியோர் நலன் குழுக்கள் இருப்பதுதான். ஒரு முதியோர் நலன் குழு உங்கள் பகுதியில் ஏற்பட வேண்டும் என்றால் உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து எங்களுக்கு உங்களது நல்ல ஆதரவினை தாருங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.